Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏக்கங்களும் அதிகம், கஷ்டங்களும் மிக மிக அதிகம், சந்தோஷங்களும் அணுக மிக கம்மியாக இருக்கிறது. எது அதிகமாக இருக்க வேண்டுமோ அது குறைவாகவும், எது குறைவாக இருக்க வேண்டுமோ அது அதிகமாகவும் உன் வாழ்க்கையில் கிடைக்கின்றது. என்ன செய்தோம், நம் வாழ்க்கை திடீரென்று இவ்வளவு மாற்றமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் நிலைமையை இப்படியே இருந்து விடுமோ? நம்முடைய பிரயாணமானது முடியாமல் இப்படியே தொடர்ந்து விடுமோ என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சந்தோஷமானது எப்படி உன்னுடனே இருந்து இப்பொழுது இந்த திசையில் இருக்கிறது என்று தெரியாமல் போனது. அதுபோலத்தான் உன் கஷ்டமும். இத்தனை நாள் உன் கஷ்டமானது உன்னிடமே இருந்து, ஆனால் இன்னும் சில நாட்களில் உன்னுடைய சந்தோஷம் எப்படி போனது, அது போலவே உன்னுடைய கஷ்டமும் எந்த திசையிலிருந்து வந்தது, எந்த திசையிலிருந்து போனது என்று தெரியாமல் உன்னை விட்டு நஷ்டமான போகிறது. ஆனால் சந்தோஷமானது திரும்பவும் உன்னுடனே வந்து உனக்கு அழகான வாழ்க்கையை தரப்போகிறது. நீ கவலைப்படாதே. போனவர்களை பற்றியோ இல்லை உன்னுடன் இருப்பவர்களை பற்றியோ யாரை பற்றியும் ஒரு பொழுதும் நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன்னுடன் இருப்பவரை பற்றியும் கவலைப்படாதே. எல்லோரும் காலம் பதில் சொல்லும். உன் கஷ்டம் முனைந்து விட சந்தோஷங்கள் பிறக்கும். சில நிமிடங்கள் பல பிரச்சனைகளை சந்திப்போம். சில சமயங்கள் நம்மை அறியாமல் பல இன்பங்கள் நம்மை சுற்றி வரும். உன்னுடன் எல்லாம் இருக்கும், கவலைப்படாதே. மாறும். எப்படி வானிலை ஆனது மாறுகிறதோ அதுபோல நிச்சயமாக உன் கவலையும் மாறும். கலங்காதே, தைரியமாக இரு. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நீ என்னுடைய குழந்தையாகவும் என்னுடைய பக்தனாகவும் தான் இந்த உலகத்தில் நீ வாழ்வாய். ஏனென்றால் உனக்கும் எனக்கும் இருக்கும் உறவானது பிரிக்க முடியாத ஒரு உறவு. ஒரு நிலையிலும் என் கண்ணை விட்டு நீ நகராமல் என் கண் அழுது உன்னையே நோக்கி உன்னையே பார்த்து கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் உன்னை காக்க வந்தாலும், எத்தனை பேர் உன்னை அழிக்க வந்தாலும் என்னை போல் காத்து உன்னை அரவணைக்க இங்கு நான் மட்டும்தான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருக்கலாம், ஆனால் என்னை போல் ஒரு தூய்மையான உறவு உனக்கு இருக்காது. இந்த சாயான உறவு தாயாகவும் தந்தையாகவும் உறவும் போல ஒரு அழகான இதயம், எதிர்பார்க்காத ஒரு உறவாக நான் இருப்பேன். யாருமே இல்லை, தனிமையில் இருக்கின்றோம், எல்லோரும் துரோகிகள், எல்லோரும் ஏமாற்றுகிறார்கள் என்று கவலைப்பட்டாய். உனக்குத்தான் இவ்வளவு வார்த்தைகளையும் நான் சொல்கின்றேன். சில நேரங்களில் என்னை கூட நீ வெறுக்கிறாய். என்னுடைய குழந்தையே, என்னுடைய அழகு தேவதையே, உன்னை நான் எப்பொழுதும் வெறுக்க மாட்டேன். நீயே என்னை வெறுத்தாலும் அதை நான் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். உன் மீது கோபமும் படமாட்டேன். எப்படிப்பட்ட நிலையில் கஷ்டத்தில் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும் அல்லவா?
அதனால்தான் எதை பற்றியும் உன்னிடம் நீ இவ்வளவு செய்தாலும் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது கிடையாது. நீயாக எது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை நான் பெற்றுக்கொள்கிறேனே தவிர உன்னிடமிருந்து நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய பக்தியும் உன்னுடைய அன்பும் எனக்கு போதும். குழந்தையே, யாரும் இல்லை என்ற ஒரு பொழுதும் ஏங்காதே. இவ்வளவு பெரிய குழந்தை உனக்கு காவலாக இருக்கின்றேன். தைரியமாக இரு, எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.